சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது பகவந்த சுவாமி சித்தர். இச்சித்தரின் இருப்பிடம், பிறப்பு, வளர்ப்பு, குடும்பம், பெற்றோர், உற்றார் பற்றிய தகவல் எதுவும் தெரிய வரவில்லை. இவருடைய வயதையும் குறிப்பிட்டு சொல்ல முடியவில்லை. தத்துவத்தின் சொத்தாக விளங்கும் இவர் சமஸ்கிருதத்தை நன்கு கற்று தெளிந்திருந்தார். இவருக்கு கணபதி சுவாமிகள், குருநாத சுவாமிகள், சுவாமிநாத சுவாமிகள் என பல பெயர்கள் இருக்கின்றன. இவர் எப்போதும் பகவந்த பகவந்த என்று கூறிக்கொண்டே இருந்ததாலும் தம்மிடம் வரும் மக்களுக்கு ஆசி வழங்கும் போது அவர்களிடம் பகவந்தன் இருப்பான், பகவந்தன் காப்பாற்றுவான் என்று சொல்லி ஆசீர்வதித்ததனால் இவருக்கு பகவந்த சுவாமி என்று பெயர் வந்தது என்பர். அன்னை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி இச்சித்தரின் வடிவில் இப்பூமியில் உலவியதாக கருதப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பல இடங்களில் சுற்றி அலைந்த இச்சித்தர் விருத்தாசலத்தில் இருந்த ஒரு வீட்டு திண்ணையில் அமர்ந்திருந்த வேளையில் அந்த வீட்டிற்கு வேலூரில் இருந்த தெய்வசிகாமணி முதலியார் என்பவர் தமது பணியின் நிமித்தமாக மாற்றலாகி விருதாச்சலத்திற்கு குடிவந்தார். அங்கே வந்தவர் திண்ணையிலிருந்த சித்தரை கண்டார். ஒரு கணம் உற்று நோக்கினார், திகைத்தார். காரணம், இதற்கு முன்பு முதலியார் தமது கனவில் இவரை அன்னை ராஜராஜேஸ்வரியின் வடிவில் கண்டதுதான். அன்று முதல் அவர் பகவந்த சித்தரின் அருகிலிருந்து அவருக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்தார். இச்சித்தர் பெருமான் தோற்றத்தில் மிகவும் அழகு வாய்ந்தவராக காணப்பட்டார். தாம் அணிந்திருக்கும் வேட்டியை சணல் போன்று கிழித்து விடுவார். எப்போதும் தெய்வீக உணர்வில் இருந்ததனால் அவராகவே உணவு உண்ண மாட்டார். யாராவது எடுத்து ஊட்டினால்தான் உண்டு. குழந்தையைப் போன்ற குணம். யாரிடமும் நேருக்கு நேர் முகம் பார்த்து பேச மாட்டார். இவருக்கே உள்ள ஒரு சிறப்பு குணம், இவர் தன்னை நாடி வந்தவர்களுக்கு மோட்சத்தை அளிக்கும் ஆற்றல் பெற்றிருந்ததுதான். ஒரு சமயம் தெய்வீக சிகாமணி முதலியாரின் அண்ணன் மகன் கடும் ஜன்னியில் பாதிக்கப்பட்டிருந்த போது தோட்டத்தில் இருந்த சித்தர் எழுந்து வந்து விபூதி பூசிவிட்டு சென்று விட்டார். அந்த பையன் இறந்து விட்டான். இதற்கு சித்தர் கூறும் விளக்கம், சிவசிவ என்று போகிறவன் நடேசன் பாதம் போய் சேரட்டும் என்று பார்த்தோம். துன்பத்தில் கால மிருத்யு, அகால மிருத்யு என்று இரண்டு வகை உண்டு. அதில் அகால மிருத்துவை ஆன்றோர்களால் தடுக்க முடியும், கால மிருத்யுவை அவர்களால் தடுக்க முடியாது. நல்லவர்களை துன்பத்திலிருந்து காப்பாற்றும் பரிபக்குவமடைந்த சாதகர்களை வலிய சென்று ஆட்கொள்வதும் இச்சித்தரின் கடமைகளுள் ஒன்றாயிற்று. இவர் புரிந்து வந்த கடும் தவத்தினால் இவரது ஐம்புலங்கள் செத்தொழிந்து ஆத்மசுடர் ஒளிவிட்டு பிரகாசித்தது. யோக சித்தி பெற்று பரம்பொருளோடு தொடர்பு கொண்டிருந்த இச்சித்தர் எல்லாவற்றிலும் இவரே ஆனார். அம்பிகைக்கு சமமாக விளங்கிய இவரை தெய்வசிகாமணி முதலியார் கடலூர் புதுப்பாளையத்திற்கு அழைத்து வந்து அங்கே ஒரு அன்பருடைய தோட்டத்தில் பல வருடம் தங்க வைத்திருந்த போது இவர் அங்கிருந்த மக்களின் எல்லா நோய்களையும் தீர்த்தார். விஷம் தீண்டியவர்களை காத்தார். மிக பலருக்கு புத்திரபாக்கியம் கிடைக்க செய்தார். தாம் சமாதி அடைவதற்கு நாற்பது நாட்களுக்கு முன்பாக சித்தர் பெருமான் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டார். சரியாக சமாதி அடையும் நாளன்று இரவு பத்து மணிக்கு கற்பூர ஆரத்தி சித்தருக்கு காட்டப்பட்டது. இவர் எழுந்து அமர்ந்து, இங்கு அம்பாள் பிரசன்னமாகி இருக்கிறாள், இங்கு ஒரு அற்புதம் தோன்றும், இது அம்பிகையின் ஆலயமாகும் என்றார். அவ்வளவுதான். சித்தருக்கு தாம் வந்த வேலை முடிந்தது. விரோதி கிருது வருஷம் மார்கழி மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது பதினெட்டு பனிரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒம்போதாம் வருடம் சித்திரை நட்சத்திரத்து அன்று இரவு பதினோரு மணிக்கு உடலோடு இருக்கும் போதே இறைவனோடு கலந்துவிட்டார். இவரது ஜீவசமாதி திருப்பாதிரி புலியூருக்கு அடுத்து புதுப்பாளையத்தில் உள்ள கெடில நதிக்கரையில் அமைந்திருக்கிறது. சமாதி மீது அன்னை ராஜராஜேஸ்வரியின் திருவுருவம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கிறது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.